ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல முப்பத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். அந்தமில் நோக்கு இமை அணைகிலாமையால் பைந்தொடி ஓவிய பாவை போன்றனள் சிந்தையும் நிறையும் மெய்நலனும் பின் செல மைந்தனும் முனியோடு மறையப் போயினான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அந்தம் இல் செல்லும் ராமனை தொடர்ந்து போன முடிவில்லாத நோக்கு இமை கண் இமையாது பார்த்து கொண்டே இருப்பதால் பார்வை உடைய அவளது இமைகள் அணைகிலாமையால் பொருந்தாததால் பைந்தொடி பொன்தொடி அணிந்த சீதையானவள் ஓவிய பாவை போன்றனள் சித்திர பதுமை போல அசைவுற்று நின்றாள். சிந்தையும் நிறையும் அவளது மனத்தின் நினைப்பும் உறுதியும் மெய்நலனும் உல உடல் அழகும் பின் செல தன் பின்னே தொடரும்படி மைந்தனும் ராமனும் முனியோடு விஸ்வாமித்திர முனிவனோடு மறையப் போயினான். கண் பார்வை மறையுமாறு சென்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது ரொம்ப அற்புதமான பாடல். ஒரே ஒரு பாட்டுல இவர் ஐந்து விதமான பொருள் சொல்றாரு கம்பர். அதாவது என்னன்னா, சீதை இந்த ராமன் முனிவர் பின்னாடியே செல்லும் பொழுது சீதையின் பார்வை அந்த ராமனையே தொடர்ந்து செல்கிறது அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த அழகனை பார்த்து கொண்டே இருந்து அவர் இப்படி இப்பேற்பட்ட ஒரு அழகனை நம்ம வந்து பார்க்காம இருந்துடக்கூடாது அப்படின்னு கண் சிமிட்டாம பார்க்கிறா அப்படிங்கிறது முதல் கருத்து. அப்படி கண் சிமிட்டாம பார்க்க, அதனாலதான் இங்க கம்பர் சொல்லும்பொழுது என்ன சொல்றாரு, நோக்கு இமை அணைகிலாமையால் அப்படின்னு. கண்ணை சிமிட்டாம அப்படி சீதை பார்த்து கொண்டு, ராமன் இப்ப எப்பேற்பட்ட அழகன், அவனை வந்து நம்ம இப்படி கண் சிமிட்டினா கொஞ்ச நேரம் அதுக்கு தடங்கள் வந்துருமே அப்படின்னு கண் கொட்டாம பார்த்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது முதல் கருத்து. அப்படி பார்த்து கொண்டே இருப்பது ஆஹ் ஒரு அந்த அந்த பார்த்து கொண்டே இருக்க இருக்கிற சீதைய நமக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஓவிய பதுமை, ஒரு பொம்மை மாதிரி இருக்கா, அப்படியே சிலை மாதிரி. நம்ம சில பேர் சொல்லுவோம்ல, அப்படியே வெச்ச கண்ணு வாங்காம பார்த்தா அப்படியே பாக்குறவங்கள பார்த்தா நமக்கு சிலை சிலை மாதிரி இருக்கும்ல, ஏன்னா கண்ணு சிமிட்டவே மாட்டேங்கிறாங்க. அதனால ஆனா எப்பேற்பட்ட ஒரு ஒரு ஓவியமாக இருக்கிறாள், பதுமை போன்றவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறது ரெண்டாவது கருத்து. மூன்றாவது, சீதையினுடைய மனம் ராமன் பின்னாடி சென்றதால் பெண்மை குணத்தை அவளால் அடக்க முடியவில்லை அப்படிங்கிறது மூன்றாவது கருத்து. ஏன்னா அதனாலதான் கம்பர் என்ன சொல்றாரு, சிந்தையும் நிறையும் அப்படிங்கிறாரு. சிந்தை நிறைங்கிறது அவளுடைய மனசு மனசு வந்து ராமனிடம் சென்று விட்டது அப்படிங்கிறதுனால அது ஒண்ணு. நிறை தன்னுடைய பெண்மை குணமும் அவளால சொல்ல முடியாம இருக்க முடியல.
சில பேர் நம்ம சொல்லுவோம்ல, கண்களே காட்டி கொடுத்து விட்டது அவர்கள் இருவரும் காதலர்கள் அப்படிங்கறத, அந்த மாதிரி தெரியப்படுத்தி விட்டாள் அப்படிங்கிறது மூன்றாவது கருத்து. சரி, அந்த அப்பேற்பட்ட தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய காதலை வெளிப்படுத்தினாள், அதனால இவர்கள் பார்க்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு சீதைக்கு ஏத்தவன் ராமன், அதாவது சீதை வந்து ராமனை விரும்புறா அப்படிங்கிறத பார்த்தாலே, சீதையை பார்த்தாலே தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரியுது அப்படிங்கிறது நான்காவது கருத்து. இறுதியாக இத்தகைய காம விகாரத்தால அவளுடைய உடல் அழகும் குறைய தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சிந்தையும் நிறையும்னு மட்டும் சொல்லல, சிந்தையும் நிறையும் மெய் நலனும் பின் செல அப்படின்னு. மெய் நலன், மெய்னா உடம்புன்னு அர்த்தம், நலம் அப்படின்னா இந்த இடத்துல அழகுன்னு அர்த்தம். அதனால உடல் அழகும் பின் செல அப்படின்னா குறை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுல ஆஹ் இது பைந்தொடி ஓவிய பாவை போன்ற நள் அப்படின்னு சொல்றாருல, இது வந்து அன்மொழி தொகை. பைன் பைந்தொடி பொன்னால் செய்யப்பட்ட வளையல் அப்படின்னு. இந்த இடத்துல சீதைங்கிற பேரே வரல, பொன் ஆஹ் வளையல், இந்த ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு பொருளை கொடுப்பதனால இது அன்மொழி தொகை. ஆஹ் அதே மாதிரி ஓவிய பாவை, இது வந்து ஒரு சித்திரம் பார்ப்பது போல சீதை தோன்றினாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி ராமனுக்கு அவர் என்ன ப சொல் பயன்படுத்துறாரு, மைந்தனும் முனியோடு மறைய போயினான் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே முன்னாடி பாடல்கள்ல பார்த்திருக்கோம், மைந்து அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம மைந்தன் அப்படின்னு சொல்றது பிள்ளை அப்படிங்கிற பொருளும் இருக்கு, மைந்துன்னா வலிமை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மைனாலே வலிமைன்னு அர்த்தம். அதனால மைந்தன் அப்படின்னா வலிமை பெற்றவன், ஆஹ் மைந்தன் வேண்டும் வரம் மகிழ்ந்து உதவும் அப்படின்னு நம்ம முருகன் கிட்ட கந்தசஷ்டி கவசத்துல முறையிடுவது கூட அந்த இடத்துல எனக்கு மகன் வேணும் அப்படின்னு மட்டும் கேட்கிற, வலிமை பெற்றவன் ஒருவன் மகனாக வேண்டும் அப்படிங்கிற பொருளும் சேர்ந்து வருது. அந்த மாதிரி இங்க ம வலிமை பெற்ற ராமன் அப்படின்னு சொல்ல வராரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அந்தமில் நோக்கு இமை அணைகிலாமையால் பைந்தொடி ஓவிய பாவை போன்ற நள் சிந்தையும் நிறையும் மெய் நலனும் பின் செல மைந்தனும் முனியோடு மறையப் போயினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.